அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆனியனில் வரக்கூடிய இந்த திருகல் நோய் இல்லை கோழிக்கால் நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய நோயை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், அதை எப்படி வராமல் தடுக்க முடியும், வந்தால் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்னு தான் பார்க்க போகிறோம். திருகல் நோய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆனியன் வச்ச 10வது நாளே கூட வந்துடுங்க. இது எப்படி பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா, விதை மூலமாக ஈஸியாக பரவக்கூடிய ஒரு நோயாகவும் இருக்குது. அடுத்தது தண்ணீர் மூலியமாகவும் மண் மூலியமாகவும் பரவக்கூடிய நோயாக இருக்குதுங்க. இதை நம்ம வராமல் தடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட phytocil நீங்கள் ஆனியன் வச்ச 15வது நாள், அது விதை பயிராக இருக்கலாம் இல்லை நாற்று நடவாக இருக்கலாம், ரெண்டு எதுவாக இருந்தாலும் நட்ட ஒரு 15வது நாள் நம்மளோட phytocil 40 கிலோ, அதாவது 2 மூட்டையும் humach 2 கிலோவும் இதனோட சேர்த்து நீங்கள் எந்த உரத்தை வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து போடும்போது பயிரில் கோழிக்கால் என்ற திருகல் நோய் வராமல் தடுக்க முடியும். இது phytocil என்ன நோய் மருந்தா அப்படின்னு அடுத்த கேள்வி வருங்க. இது நோய் மருந்தோ பூச்சி மருந்தோ கிடையாதுங்க. இது போடும்போது பயிரில் ஒரு கோட்டு உருவாக்குன்னு பலமுறை சொல்லியிருக்கோம். அப்படி உருவாக்கும் போது அந்த நோய் கிருமி போயிட்டு அதை தாக்கிறது தடுக்கப்படுது. இது வேர்ல இருந்து இலை வரைக்குமே நல்ல பாதுகாப்பு அரணா அமையறதால பெரும்பாலான வெங்காயத்தை வந்து இது தாக்கிறது குறையுது. சப்போஸ் இது போட்டு வர்றது இல்லையா அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வரலாம், ஆனால் ஒரு 75லேருந்து 80% வராமல் தடுக்கப்படுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்துருச்சுங்க என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் நம்மளோட phytophos 50 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கு, அடுத்தது cureandcare 50 milli 10 litre தண்ணிக்கு, இல்லைன்னா rizocure 25 milli 10 litre தண்ணிக்கு, அடுத்தது mask 30 கிராம் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட phytocil ஸ்ப்ரேயிங் கிரேடு அதை வந்துட்டு ஒரு 50 கிராம், donplus ஒரு 10 கிராம் இதை கலந்து வாரம் ஒரு முறை தெளிக்கும் போது உங்களுக்கு வந்து நல்ல ரெமெடி கிடைக்குது. வந்திருந்தாலும் கண்ட்ரோல் ஆகுங்க, வராமலும் இதுவும் தடுக்குது. அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35லேருந்து 40வது நாள் மறுபடியும் phytocil ஒரு 2 பேகு கூட 2 கிலோ humach ஒரு மூட்டை குரோமேக் சேர்த்து போடும்போது நல்ல தரமான ஒரு தண்டு வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். நல்ல காய் ஊறுறதையும் பார்க்க முடியும். நல்ல காய் கலர் வரும். அடுத்தது இந்த கோழிக்கால் நோய் ஃபர்தராக வராமலும் தடுக்கப்படுது. இந்த ஸ்ப்ரேயிங்கை வந்து பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை சொல்லி ஒரு 4 ஸ்ப்ரேயிங் பண்ணும்போது உங்களுக்கு மேக்சிமம் அந்த நோய் வந்து இருந்தாலும் பரவாமல் தடுக்கப்படும், வராமலும் தடுக்கப்படுது நண்பர்களே. அதனால் இந்த முறையை பயன்படுத்தி சிறந்த முறையில் நம்மளோட வெங்காயத்தை எடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஃபைட்டோசில்லாம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சேமிப்பு திறன் அதிகப்படுது, மகசூல் ஈஸியாக சேர்ந்து வருதுங்க. மினிமம் ஒரு 50-55 நாளில் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஃபெர்டிகம்னு ஒன்று இருக்குது நம்மகிட்ட. அதை வந்து ஏக்கருக்கு 5லேருந்து 10 லிட்டர் நீங்கள் தண்ணியில் கரைச்சி விடும்போது இன்னும் அற்புதமான காயோட கலரு, நல்ல நல்ல மெச்சூரிட்டி உள்ள காய்களை நீங்கள் வந்து எடுக்க முடியும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதற்கான விடைகளை அப்பப்போ நம்ம வந்துட்டு தெரிவிக்கலாம். எங்களோட நம்பர் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எங்களோட தொடர்பில் இருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.